இல்லை, கொஞ்சம் பெருசாக. வணக்கம், வாங்க. இரவு வணக்கம். யார் லைவ்ல இருக்கிறீங்களா? இருட்டா தெரியுதோ? யாரும் இல்லை. வணக்கம். ஒரு நிமிஷம் ஆச்சு, யாரையும் காணோம். யாரும் இருக்கீங்களா லைவ்ல? இருட்டா தெரியுது கண்ணு. ஏய், எல்லாம் விளையாடிட்டு இருக்கீங்க பாரு. யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறீங்க, வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, பார்க்கலாம். பூச்சிங்க நிறைய லைட்டு கிட்ட நிறைய பூச்சி வருது. ரெண்டு பேருக்கு நீங்கள் லைவில் வாங்க, கமெண்ட் போடுங்க. Comment comment comment, like போட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் லைவ் போடல, ஊரில் இல்லை நான். ஏய் மேடை போய்க்கு கமாண்ட் போடுங்க. கமாண்ட் காட்டலையான்னு தெரியல. ஒருத்தர் வந்துட்டு போயிட்டீங்க அதுக்குள்ள. இருக்கிறீங்களா லைவில்? அஞ்சு பேர் இருக்கீங்க லைவ்ல, ஒரு கமாண்ட் போடுங்க. ஆறு பேர். கமாண்ட் வர மாட்டேங்குதா? எனக்கு நெட்ஒர்க்கு தலை திங்குது. கமாண்டு போட்டு போட்டாலும் வர மாட்டேங்குது. இந்த டென்ஷன் லைவ் போகிறது பேஜாராகுது. என்னன்னு தெரியல. இந்த ஊர் இந்த ஊரில் இப்போ நிறைய இப்போ நெட்ஒர்க் ப்ராப்ளமே வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. கமாண்டு போட்டிருக்கீங்களா யாராவது?
ஆறு பேர் இருக்கிறீங்க, ஒரு கமெண்ட் போடலாமே. கமெண்ட் காட்டலன்னு நினைக்கிறேனே. கமெண்ட் போடுறீங்க, ஆனால் எனக்கு காட்ட மாட்டாங்க இல்லையா? ஸோ யாராவது இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறீங்களா? என்னப்பா கமெண்ட் காட்டல எனக்கு. கட் பண்ணி போட்டுமா? கமெண்ட் போடுற மாதிரி போடுறீங்களாட்டுங்குது, ஆனால் எனக்கு காட்ட மாட்டேங்குதே. கமெண்ட்டு எனக்கு காட்டல. ஒரு நிமிஷம் கட் பண்ணி போட்டுமா? ஒரு பத்து செகண்ட் இருங்க, கட் பண்ணி போடுறேன். நெட்வொர்க்கு வரல. நீங்கள் கமாண்ட் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நிறையா ஏழு பேர் பார்த்துருக்கீங்க, ஏழு பேர் கமாண்ட் போட்டிருப்பீங்க. எட்டு பேர் ஆச்சு, கமாண்ட் எனக்கு காட்டல. ஒரு நிமிஷம் கட் பண்ணி போட்டுறேன், போயிடாதீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணி போடுறேன், மறுபடியும் வரும்.